மாண்பு நீதி அரசர் ஏற்கனவே சொன்ன தீர்ப்பை இன்றைக்கு தமிழக அரசாங்கம் ஏற்கனவே அப்பீல் பண்ணியிருக்காங்க அப்பீல் பண்ணதை இன்றைக்கி எந்த நீதிபதி என்ன தீர்ப்பை சொன்னார்களோ அதே தீர்ப்பை இன்றைக்கு அப்பீல் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க நீதியரசர்கள் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அரசாங்கம் உள்நோக்கத்தோடு செயல்படுது போலி மத சார்பின்மைக்காகவும் தேர்தலுக்காகவும் இந்த அரசாங்கம் தேவையில்லாத ஒரு பதட்டமான சூழ்நிலையை இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள் மீது ஏவி விடப்பட்டிருக்கிறது இதில் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் மிக வருத்தப்படுகிறார்கள் எனக்கு வேண்டிய எல்லோருமே இஸ்லாமியர்கள்லாம் தேவையில்லாத விஷயத்த இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இன்றைக்கி தற்கா பக்கத்தில் இருக்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லை யாரும் அங்கே போய் எந்த தொந்தரவு பண்ண போகிற தொந்தரவு பண்ண மாட்டாங்க அவசியமும் இல்லை இது தீபத்தூண் ஆனால் அரசு வழங்கினா எல்லை தூண் அப்படின் எல்லை தூண்னா அரசு வழக்கறிஞர் படிச்சிருக்காரு அவருக்கு அறிவு இருக்காங்கிறது எனக்கு தெரியல எல்லைக்கல்னா நாலு பக்கத்துலையும் இருக்கும் தீப துணினாலும் ஒரு பக்கத்துல இருக்கு பேராசிரியர்